ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த பகுதியிலே ஆறாவது முத்திரையை உடைத்த பின்பு ஏழாவது முத்திரையை உடைப்பதற்கு முன்பாக இந்த பூமியிலே காணப்படக்கூடிய காரியங்களை குறித்து யோவான் தனக்கு வெளிப்படுத்தப்பட்டதை இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இவைகளுக்கு பின்பு, அதாவது ஆறு முத்திரைகள் உடைக்கப்பட்ட பின்பு, பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய காரியம் நடக்கப் போகிறதை இங்கே யோவான் கண்டு எழுதுகிறார். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வரக் கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதர்களையும் நோக்கி அவர்களிடத்தில் பேசுகிறார். நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரர்களின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் பேர் என்று சொல்லி இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். அதாவது இது அந்த உபத்திரவ நாட்களிலே ரட்சிக்கப்படுகின்ற ஆண்டவருக்காக வாழ தீர்மானிக்கின்ற யூதர்களையும் யூதர்கள் அல்லாதவர்களையும் அந்த காரியம் குறிப்பிடக்கூடியதாக இந்த அதிகாரத்திலே நாம் கீழ்கண்ட வசனங்களிலே பார்க்க முடிகிறது. இவர்கள் நித்திய சுவிசேஷத்தை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற காரியத்தை இங்கே யோவான் எழுதுகிறார். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை இவர்கள் மேலே போடப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கிறதே. முத்திரை என்பது ஏதாவது ஒரு பொருளின் மீது அதனுடைய சொந்தக்காரர் குத்துகின்ற ஒரு முத்திரையாக இது இருக்கிறது. இது மனிதன் மேலே தேவன் இடுகின்ற ஒரு முத்திரையை குறித்து இங்கே யோவான் எழுதுகிறார். அவன் தேவனுக்குரியவன் என்பதையும் அவருடைய பாதுகாப்புக்குள் இருக்கிறான் என்பதையும் இந்த காரியமானது உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இதை எசேக்கியேல் புத்தகத்திலேயே நாம் பார்த்திருக்கிறோம். ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரையிலும் இப்படிப்பட்ட முத்திரைகள், அதாவது அருவருப்புகளுக்காக கண்ணீர் விட்டு கதறுகிற மக்களின் மத்தியிலே ஆண்டவர் முத்திரையிடுகிறார் என்கிற காரியத்தை நாம் கற்றிருக்கிறோம். ஆகவே இப்படி முத்திரையிடப்பட்ட அந்த இஸ்ரவேல் கோத்திரத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் என்று தான் கோத்திரத்தை தவிர பனிரெண்டு கோத்திரங்கள் என்று யோசேப்பின் கோத்திரத்தில் யோசேப்பின் பெயரை சேர்த்து இங்கே அவனுடைய மகன் பென்யமீனையும் சேர்த்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். தான் கோத்திரத்தை விட்டிருக்கிறார்கள். அதற்கான காரணத்தை இங்கே வேதத்தில் வெளிப்படுத்தவில்லை. ஆகவே இந்த கோத்திரத்தில் பனிரெண்டாயிரம் பேர் பனிரெண்டாயிரம் பேர் என்று சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் ஒரு பரிபூரணத்தை, அந்த பனிரெண்டு என்பது பூரணத்தை குறிக்கிறது. இவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று சொல்லி இந்த வசனம் மூன்றிலே நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளிலே இவர்கள் இந்த உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலங்களிலே ஊழியம் செய்யக்கூடியவர்களாக இவர்களை இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். இவர்கள் பன்னிரண்டு கோத்திரங்களிலிருந்து தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் அர்ப்பணிப்பையும் அவர்கள் மேல் தன் உரிமையையும் தெரிவிக்க அவர்கள் நெற்றிகளில் தேவன் அடையாளமிடுகிறார். இந்த இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட இந்த புதிய விசுவாசிகள் பரிசுத்த ஆவியினால் பலப்படுத்தப்பட்டு உபத்திரவ காலத்தில் ஊழியம் செய்யும்படி அனுப்பப்படுவார்கள் என்று சொல்லித்தான் அநேக ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். தேவன் தேவனால் இவர்கள் முத்திரையிடப்பட்டதுனால சரீர மரணத்தினின்றும் சாத்ரா சாத்தானினுடைய உபத்திரவத்தினால் உண்டாகிற அந்த இரத்த சாட்சி மரணத்தினின்றும் இவர்கள் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள் என்பது அர்த்தமல்ல. தேவனுடைய நேரடியான நியாய தீர்ப்பினின்றும் பிசாசின் சோதனையினின்றும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அதாவது தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு இந்த முத்திரை போடப்பட்டவர்கள் தப்பி விடுவார்கள். அதே போல பிசாசினுடைய சோதனைகள்ல இருந்து இவர்கள் ஆண்டவருக்காக நிலைத்திருக்கும்படியாக கொஞ்சம் பாதுகாக்கப்படுவார்கள். அதற்காகத்தான் தேவன் இங்கே இவர்களுக்கு முத்திரையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இதனைத்தான் எட்டாம் வசனம் வரையிலும் இத்தனை கோத்திரத்தில் இத்தனை பேர் முத்திரையிடப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். உபத்திரவ காலத்திலே ஊழியம் செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவைகளுக்கு பின்பு, அதாவது இந்த ஊழியங்கள் நடந்த பின்பு நான் பார்த்த பொழுது, இதோ சகல ஜாதியாரிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரர்களிலிருந்தும் வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முன்பாகவும் நிற்க கண்டேன். இது உபத்திரவ கால நாட்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக இவர்கள் மாற்றப்பட்டவர்கள் என்கிற காரியமானது அதிகமான அந்த கருத்துக்கள் அழுத்தத்தை பெறுகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் மகா சத்தமிட்டு இரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று சிங்காசனத்திற்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, ஆமேன், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பலனும் சதா காலங்களிலும் உண்டாவதாக, ஆமேன் என்றார்கள். அதாவது துதிக்கு முன்பாகவும் அப்படியே ஆகக்கடவது என்று சொல்லுகிறார்கள், துதித்த பின்பும் அப்படியே ஆகக்கடவது என்று சொல்லி இங்கே பரலோகத்தில் ஒரு ஆர்ப்பரிப்பின் சத்தம் இங்கே நடக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார் என்று சொல்லி, அதாவது மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், மகா உபத்திரவ காலத்திலே ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் என்கிற கருத்துக்கள் ஆழமாக அழுத்தத்தை பெறுகின்றன. பனிரெண்டு கோத்திரங்களிலுமிருந்து தெரிந்தெடுக்கப்பட்ட தேவ ஊழியர்களினால் அவர் நிறைவேற்றப்பட்ட ஊழியத்தினுடைய பலனாக சகல கோத்திரம், சகல ஜாதிகள், சகல பாஷை பேசுகிறவங்க, இந்த கூட்டத்தை பார்த்தா எண்ணவே முடியாத அளவுக்கு ஒரு திரள் கூட்டம் இங்கே இருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற போது இந்த உலகத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்களை கணக்கிட்டு பார்த்தார்கள் என்று சொன்னால் அது மிகவும் சொற்பமான பெர்சன்டேஜாக இருக்கிறது. ஆனால் இங்கே நிறைவேற்றப்படுகின்ற காரண கா அந்த உபத்திரவ காலத்தில் திரள் கூட்டம் அங்கே ஆண்டவருக்காக வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டு மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லி யோவான் வெளிப்படுத்தி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். பரலோகத்தை ஆண்டவர் யாரெல்லாம் கொண்டு வந்து நிரப்புகிறார் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் கடைசி நாட்களிலே நமக்கு காத்திருக்கிறது என்பதை மாத்திரம் நாம் உணர முடியும். இப்படிப்பட்டவர்களுக்கு இங்கே ஒரு வாக்கு கொடுக்கப்படுகிறது. என்ன வாக்கு கொடுக்கப்படுகிறது? பதினாறு பதினேழு வசனங்களிலே இவர்களுக்குள்ளே ஆண்டவர் வாசமாயிருப்பார். இந்த உலகத்தில் மனிதனை ஆண்டவர் தெரிந்தெடுத்ததே அவர்களோடு கூட வாசம் பண்ணும்படியாகத்தான், அவர்கள் மையத்திலே வாசம் பண்ணும்படியாகத்தான், அவருடைய வாசஸ்தலத்தை மனிதர்களோடு கூட அமைத்து அவர்களோடு கூட உறவாடத்தான். ஆகை ஆகையால் இங்கே இவர்களுக்குள்ளே வாசமாய் இவர்களோடு கூட ஐக்கியமாய் இருக்கிற ஆண்டவர் இங்கே வாக்கு கொடுக்கிறார். இவர்கள் இனி பசியடைவதும் இல்லை, இனி தாகமடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றண்டைகளுக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். அதாவது நம்மை துன்புறுத்துகின்ற அனைத்து எண்ணங்களையும் தேவன் மறக்க பண்ணுவதாக இங்கே வாக்களிக்கிறதை பார்க்கிறோம். வேதனைகள், துக்கங்கள், மனக்குழப்பங்கள் இவற்றை உண்டு பண்ணுகிற ஒரு காரியமும் அங்கே பரலோகத்தில் நிச்சயமாக இருக்காது. ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக, ஒரு நல்ல மேய்ப்பனை போல இருந்து அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து அவர்கள் வாழ்விலே வேதனைகளை, துக்கங்களை, மனக்குழப்பங்களை பரலோகத்தில் ஒருபோதும் இல்லாததுனால அதை அடையாதபடி அவர்களோடு கூட வாசமாயிருந்து கண்ணீர்கள் யாவையும் அவர் துடைத்து அவர்களை பாதுகாத்து கொள்ளுவார் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு கூட இங்கே யோவான் எழுதி முடிக்கிறதை பார்க்கிறோம். நாளைய தினத்தில் அந்த ஏழாவது முத்திரை உடைக்கப்படும் பொழுது என்ன காரியங்கள் நடக்கிறது, அந்த ஏழாவது முத்திரை உடைத்ததுனால அந்த எக்காளங்கள் ஊதப்படுகிறதை, அவைகள் எவைகளை காட்டுகிறது என்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.